உலகமெங்கும் உள்ள மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, அன்றாட உணவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாக்கு மட்டுமே. இந்த அன்றாட உணவின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறைவாக்கு பகுதியின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எத்தகைய அடித்தளத்தை நாம் பெற்றிருக்கிறோம், மனிதனுடைய வாழ்விற்கு அடித்தளமாக இருப்பது எது என்பதை சிறப்பாக சிந்தித்து பார்க்க இன்றைய அன்றாட உணவு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒரு சிறந்த அடுக்குமாடி கட்டிடம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அடித்தளமானது மிகவும் கடினமான ஒரு அடித்தளம் அமைக்கப்பட வேண்டும். அதுவும் மிகவும் அந்த அடித்தளமானது ஆழமாக இருக்கின்ற போது மட்டுமே அந்த அடித்தளமானது, அந்த வீடானது நிலைத்து நிற்க முடியும். ஒரு மரமானது நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய வேர்களானது மண்ணோடு மண்ணாக பிணைந்து நிற்க வேண்டும். அது இணைந்து நிற்கின்ற போது மட்டுமே மழையானாலும் சரி வெயிலானாலும் சரி அந்த மரமானது நிலைத்து நிற்க முடியும். ஆக மனிதனுடைய வாழ்விலே அடித்தளம் என்பது மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய அன்றாட உணவின் வழியாக நாம் உணர்ந்து வாழ்வதற்கு அழைப்பு விடுக்கிறார். இன்றைய நற்செய்தியாளர் மத்தேயு நற்செய்தியாளர் இரண்டு விதமான அடித்தளங்களை சுட்டி காட்டுகிறார். முதலாவதாக பாறை மீது அமைக்கப்பட்ட அடித்தளம், இரண்டாவதாக மணல் மீது அமைக்கப்பட்ட அடித்தளம். ஒருவர் தன்னுடைய வீட்டை பாறை மீது அடித்தளமாக கொண்டு அமைக்கப்படுகின்ற பொழுது மழை பெய்தாலும் வெள்ளம் வந்தாலும் புயல் அடித்தாலும் அவ்வீட்டின் மீது மோதினாலும் அந்த வீடானது இடிந்து போவதில்லை. ஏனென்றால் அதனுடைய அடித்தளமானது பாறை மீது அமைக்கப்பட்டதாக இருக்கிறது. மற்றொரு அடித்தளத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். மணல் மீது ஒரு அடித்தளம் அமைக்கப்பட்டு ஒரு வீடானது கட்டப்படுகின்றது. மணல் மீது அமைக்கப்பட்ட அந்த வீடானது மழை பெய்த போது, வெள்ளம் வந்தபோது, புயல் அடித்த போது, அவ்வீட்டின் மீது மோதிய போது அந்த வீடானது இடிந்து போனது. ஆக இந்த இரண்டு கருத்துக்களையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன்னிறுத்தி நாம் எவற்றின் மீது நம்முடைய அடித்தளத்தை அமைத்திருக்கிறோம் என்பதை தெளிவாக உணர்ந்து வாழ்வதற்கு இறைவன் இன்று அழைப்பு விடுக்கிறார். பேதுரு தன்னுடைய விசுவாச அறிக்கையை சொல்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்கின்ற வார்த்தை, நீ பேதுரு, இந்த பாறையின் மீது என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்கிறார். ஆக பாறை மீது திருச்சபையானது கட்டப்பட்ட போது அந்த திருச்சபையானது இன்றும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பல நாடுகளே திருச்சபையானது செழித்தோங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்றைய இறைவாக்கு பகுதி அன்றாட உணவு நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நாம் பாறை மீது அடித்தளம் அமைத்திருக்கிறோமா அல்லது மணல் மீது அடித்தளம் அமைத்திருக்கிறோமா? இறைவன் மீது அசைக்க முடியாத நம்முடைய அடித்தளமாக இருக்கின்ற பொழுது, நம்முடைய நம்பிக்கை இருக்கின்ற பொழுது, நம்முடைய வீடானது பாறை மீது கட்டப்பட்ட வீடாக இருக்கும். இறைவன் இன்று நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நம்முடைய அடித்தளம் எதன் மீது இருக்கின்றது? நம்முடைய நம்பிக்கை இறைவன் மீது முழுமையாக இருக்கின்றதா? இறைவன் மீது நம்முடைய அடித்தளமானது அமைக்கப்படுகின்ற பொழுது நாம் எத்தகைய சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்க முடியும். நம்மால் இடிந்து போக முடியாத ஒரு நிலையை நாம் சந்திக்க முடியும் என்று இறைவன் இந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இறைவன் இன்றைய அன்றாட உணவின் வழியாக நமக்கு விடுக்கின்ற செய்தி, உங்களுடைய அடித்தளம் எது, எங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது, பாறை மீதா மணல் மீதா என்ற ஒரு கேள்வியோடு நிறைவு செய்கிறார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.